Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் பொரிவிளங்கா உருண்டை செய் செய்வோம். இது ரொம்ப சத்தானது, மெயினாக வந்து பெண்களுக்கு நல்லது. அதனால் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு கப் ஒரு டம்ளர் க கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், நிலக்கடலை பருப்பு. முக்கால் டம்ளர், ஒன் ஃபோர்த்துங்கிற முக்கால் டம்ளர் புழுங்கல் அரிசி, ரெண்டு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு, ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு. வாங்க இதை எப்படி வறுத்து செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ பொரிகடலையை வறுத்துடலாம். வறுக்கிறதுலையே தொளி பாதி போயிடும். நம்ம தொலியை எடுத்துகிட்டு தான் அரைக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்ட்டு வர்ற அளவுக்கு, கிறிஸ்பினஸ் வர்ற வரைக்கும் வறுக்கணும். ஏற்கனவே கடையில் வாங்கும் போது மொறு மொறுப்பாக தாங்க இருக்கும் அப்படின்ட்டு நினச்சி வறுக்காமல் விட்றாதீங்க, நல்லா இருக்காது, டேஸ்ட்டையே கெடுத்துரும். இப்போ தொலியும் பருப்பும் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ புழுங்கரிசியை சேர்த்துறோம். நல்லா அரிசியும் நிறம் மாறுற வரைக்கும் வறுக்கணும். அப்புறம் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கிராமப்புறத்தில் நிறைய செய்வாங்க. இப்போ நல்ல நிறம் மாறிடுச்சு அரிசி. இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ எள்ளு சேர்த்துறோம். ஏற்கனவே பேன் வந்து சூடாக இருக்கிறதுனால பார்த்து எள்ளு சேருங்க. அந்த சூட்லேயே இதாயிரும். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு.
நல்லா தெரிக்குது. இப்போ கூட கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கடுத்து பாசிப்பருப்பை வறுத்துடலாம். இப்போ வறுபட்டுருச்சு, பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். திருப்பியும் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நிறம் மாறணும் பாசிப்பருப்பு, அது வரைக்கும் வறுக்கணும். நல்லா மரம் மாறிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆறட்டும். அதுக்கு அடுத்து அரைச்சி உருண்டை பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வறுத்து அரைச்சாச்சு. வறுத்தது பார்த்துருப்பீங்க. அரைச்சிட்டேன். இதை வந்து எப்படி உருண்டை பிடிக்கலான்னு பார்க்கணும். அதுக்கு பேனை சூடு பண்ணிக்கிடுவோம். அதுக்கு ஒரு டம்ளர் பொடிச்ச வெல்லம், நான் மண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு டம்ளருக்கும் கம்மியாக ஊற்றுனா போதும். கரையட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு ஓரளவுக்கு. அங்கங்கே தான் நிற்கிது. இதுவும் கரைஞ்சி நல்லா பாகு ப பக்கத்துக்கு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்படி பாகு பாகு பகரம் வரணும். இப்போ நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற இதை சேர்த்துடலாம். ஒன்றோடு சேர்ந்து எல்லாம் வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிடுவோம்.
நல்லா வந்து உருட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. கொதிக்குது. அதனால் கொஞ்ச நேரம் கழித்து உருண்டை பிடிக்கும். சூடு ஆறிடுச்சு. பொரிவிளங்கா உருண்டை ரெடி. டேஸ்ட்டும் அபாரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.